ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொது tamil தமிழில் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் செகண்ட் டேர்மில் இயல் நான்கு ஐந்து ஆறு பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து இரண்டு வீடியோக்களாக நூறு கேள்விகள் இயல் ஒன்று இரண்டு மூன்றுலேருந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ இயல் நான்கு ஐந்து ஆறு அப்படிங்கிறது பார்க்கலாம். முதல் கேள்வி, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் அமைந்துள்ள நூல்களில் சரியானது எதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகம் அப்படிங்கிறதுல மொத்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எட்டு தளம் இருக்கும். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தோட பரப்பளவு எட்டு ஏக்கர். ஸோ இதில் எட்டு தளமும் என்னென்ன புத்தகங்களை கொண்டுள்ளது அப்படிங்கிறது நம்மளுடைய ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் நூலகம் நோக்கின்னு ஒரு லெசன் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து கொடுத்துருப்பாங்க ஒரு பாக்ஸ் போட்டு. ஸோ அதிலிருந்து தான் அந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் எது சரியாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு இரண்டாம் தளம் அப்படிங்கிறது tamil நூல்கள் இடம்பெற்றிருக்கிறது, இது வந்து சரியாக பொருந்திருக்கு. பிரைலி நூல்கள் அப்படிங்கிறது தரைத்தளத்திலேயே அமைந்திருக்கும். இரண்டாவது கேள்வி, இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முனைவர் ரா அரங்கநாதன். இவர் தான் வந்து இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இவருடைய பெயரில் தான் சிறந்த நூலகருக்கான விருதும் வழங்கப்படுகிறது. மூன்றாவது கேள்வி, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் புவியியல் நூல்கள் அமைந்துள்ள தளம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது புவியியல் நூல்கள் ஏழாம் தளத்தில் அமைந்துள்ளன. நான்காவது கேள்வி, விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? விருந்தினரின் முகம் நம் முகம் மாறினாலே அவர்களுடைய முகம் வந்து வாடிவிடும். So answer D. ஐந்தாவது கேள்வி, நானிலம் பிரித்து எழுதுக. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான்கு ப்ளஸ் நிலம், நான்கு ப்ளஸ் நிலம். ஐ ஆறாவது கேள்வி, தமிழன் எதற்காக கண்டங்களை சுற்றி வந்தான்? தமிழன் வந்து வணிகம் செய்வதற்காகத்தான் கண்டங்களை சுற்றி வந்தான். ஏழாவது கேள்வி, பதினெண் கீழ்கண பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று ஆசாரக்கோவை, புறநானூறு, பட்டினப்பாலை, பரிபாடல். இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா பதினெண் மேற்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலானவை, அதாவது பதினொன்று வந்து அறநூல்கள், ஆறு அகநூல், ஒன்று மற்றும் புறநூலாக இருக்கும். ஸோ ஆசாரக்கோவை அப்படிங்கிறது இந்த பதினோரு அறநூல்களில் ஒன்று. எட்டாவது கேள்வி, சரியானதை தேர்ந்தெடு. காமராசர் பற்றிய கூற்றுகள். கூற்று ஒன்று, ஆண்டுதோறும் காமராஜர் பிறந்த நாளான ஜூலை ஐந்தாம் நாள் கல்வி வளர்ச்சியாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கூற்று இரண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காமராஜர் கல்விக்கண் திறந்தவர் என்று அறிஞர் அண்ணாவால் மனதார பாராட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம காமராஜர் லெசன்லேருந்து கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? கூற்று ஒன்றில் என்ன வந்து தவறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காமராஜரோட பிறந்த நாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஜூலை ஐந்து, ஜூலை பதினைந்து. அதுதான் வந்து நம்ம கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம். இரண்டாவது கூற்றில் என்ன வந்து தவறுன்னு சொல்லி பார்த்தோம்னா அறிஞர் அண்ணா பாராட்டியிருக்க மாட்டார், பெரியார் வந்து பாராட்டியிருப்பார். கல்விக்கண் திறந்தவர் என்று பெரியார் வந்து பாராட்டியிருப்பார். ஸோ இரண்டு கூற்றுகளுமே தவறு அப்படிங்கிறத ஆன்சர். கூற்று ஒன்று தவறு, கூற்று இரண்டு தவறு. ஒன்பதாவது கேள்வி, காடு ப்ளஸ் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா காட்டாறு. பத்தாவது கேள்வி, குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க காமராசர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் சீருடை திட்டம்.
பதினொன்றாவது கேள்வி, காமராசர் சிறப்பு பெயர்களில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், கர்ம வீரர், இது எல்லாமே காமராஜரோட சிறப்பு பெயர்கள். தென்னாட்டு பெர்னாட் ஷா யாருன்னு தெரிஞ்சவங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஏற்கனவே எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பன்னிரெண்டு, சரியானவற்றை தேர்ந்தெடு. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. காமராஜர் பிறந்த ஊரான விருதுநகரில் சிலை நிறுவப்பட்டது. சென்னையில் காமராஜருக்கு மணிமண்டபம் ரெண்டு பத்து ரெண்டாயிரமாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. நான்காவது கூற்று பார்த்தோம் அப்படின்னா நடுவண் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பாரத ரத்னா விருது வழங்கியது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேட்டிருக்காங்க. கூற்று இரண்டு மூன்று நான்கு தவறு, ஒன்று மற்றும் சரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது அப்படிங்கிறது சரி. காமராஜர் பிறந்த ஊரான விருதுநகரில் சிலை நிறுவப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிலை வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சென்னை மெரினா கடற்கரையில் தான் வந்து காமராஜர் அவர்களுக்கு சிலை இருக்குது. காமராஜர் மணிமண்டபம் அப்படிங்கிறது சென்னையில் அமைக்கப்பட்டதாக சொல்லி கொடுத்து சொல்லியிருக்காங்க. கன்னியாகுமரியில் மணிமண்டபம் அப்படிங்கிறது இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ எண்பத்தி ஆறுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாரத ரத்னா விருது அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கொடுத்துருப்பாங்க. ஸோ முதல் கூற்று மட்டும்தான் சரியாக உள்ளது. பதிமூன்றாவது கேள்வி, பொறுத்துக. Cheque, demand draft, debit card, credit card. Cheque அப்படிங்கிறது காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட் அப்படிங்கிறது வரைவோலை, டெபிட் கார்டு அப்படின்னா பற்று அட்டை, கிரெடிட் கார்டு அப்படின்னா கடன் அட்டை. Answer D. பதினான்கு, பொறுத்துக. Currency note, file, visa, passport. Currency note அப்படின்னா பணத்தாள், ஃபைல் அப்படின்னா கோப்பு, விசா அப்படின்னா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட் அப்படின்னா கடவுச்சீட்டு. Answer A. பதினைந்தாவது கேள்வி, பண்டமாற்று வணிகம் மூலம் ஆட்டின் பாலை கொடுத்து எதனை பெற்றனர்? அதாவது பண்டைய காலத்தில் வந்து பண்டமாற்று வணிகம் முறை முறை இருந்தது இல்லையா? ஒரு பொருளை கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக இன்னொரு பொருளை வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்டோட பாலை கொடுத்துட்டு எதை வந்து பெற்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கூலம். கூலம் அப்படின்னா தானியம். ஸோ ஆட்டோட பாலை கொடுத்துட்டு தானியங்களை வாங்கியிருக்கிறாங்க பண்டமாற்று முறையின் மூலமாக தமிழர்கள். அடுத்தது பதினாறாவது கேள்வி, பொன்னோடு வந்து கரியோடு பயிரும் என்ற பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அகநானூறு. பொன்னோடு வந்து கரியோடு பயிரும், பொன் அப்படிங்கிறது கோல்டு, அதாவது தங்கத்தை குறிக்கிறது. கரி அப்படிங்கிறது மிளகை குறிக்கிறது. ஸோ தங்கத்தை கொடுத்துட்டு மிளகை வந்து வாங்கி சென்றனர். பதினேழாவது கேள்வி, வணிக வணிகர்கள் நேர்மையாக தொழில் செய்தனர் என்பதனை எடுத்துக்காட்டும் tamil இலக்கியம் எதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நிறைய சங்க இலக்கியங்கள் வந்து வணிகர்கள் நேர்மையாக தொழில் செய்தனர் அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. இதில் நமக்கு கொடுத்துருக்க ஆப்ஷனில் திருக்குறள் அப்படிங்கிறது ஆப்ஷனில் திருக்குறள் அப்படிங்கிறது திருவள்ளுவரும் சொல்லியிருக்கிறாரு. வணிகர்கள் வந்து பண்டைய காலத்தில் நேர்மையாக வணிகம் செய்தனர் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிற லெசனில் பார்த்தீங்க அப்படின்னா வணிக முறைகள் பற்றி தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதில் எந்தெந்த நூல்கள் எந்தெந்த முறையில் வணிகம் செய்தார்கள், என்ன மாதிரியாக நேர்மையான முறையை பின்பற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. மேற்கோளை காட்டி கேள்விகள் அப்படிங்கிறது கேட்கப்படுகிறது. பதினெட்டாவது கேள்வி, யவனர்கள் எதனை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றிச் சென்றனர்? அதாவது மிளகு, பொன்னை கொடுத்துட்டு மிளகை வாங்கி சென்றனர். ஸோ அதை தான் வந்து யவனர்கள் தான் யவனப்பிரியா அப்படின்னே சொல்லிட்டு ஒரு பேர் உண்டு மிளகு, சாரி மிளகுக்கு யவனப்பிரியா அப்படின்னா யவனர்கள் வந்து ரொம்ப பிரியமாக விரும்பி அதிகமாக வாங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மிளகு தான். பத்தொன்பதாவது கேள்வி, பட்டியல் ஒன்றிலிருந்து இரண்டை பொறுத்துக. குறிஞ்சி, முல்லை, மருதம். மருதம் கொடுக்கல, குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதாவது தொழில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு திணைக்கும் உரிய தொழிலை வந்து என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. குறிஞ்சி அப்படிங்கிறது வெறியாடல், குறிஞ்சி அப்படிங்கிறது வெறியாடல். முல்லை, முல்லை நில நிலத்திற்குரிய தொழில் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காளை தழுவுதல் நமக்கு தெரியும். முல்லைக்களி, அதாவது கலித்தொகையில் இருக்கக்கூடிய முல்லைக்களியில் இந்த ஏறு தழுவுதல், மஞ்சு விரட்டு, அதை பற்றி சொல்லியிருக்காங்கங்கிறதும் நமக்கு நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. அதுவுமே நிறைய முறை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நெய்தல் திணை திணைக்குரிய தொழில் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மீன் பிடித்தல். நெய்தல்னாலே மீன் தான். பாலை அப்படின்னா சூறையாடல். இருபது, அகர வரிசைப்படி அமைந்துள்ள சொற்களை சுட்டி குறிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். கண்ணாடி, கடல், மணல், புயல், மேகம். அகர வரிசைப்படி அப்படிங்கிறது புக்கில் சாரி சிலபஸில் அப்படிங்கிறது நமக்கு இருக்கிற டாபிக் ஒன்று அல்லது இரண்டு, சில சமயம் மூன்று நான்கு கேள்விகள் கூட நம்ம அகர வரிசைப்படி பொறுத்துக்கன்னு சொல்லிட்டு வரிசையாக கேட்குறாங்க. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இருபது கேள்வி இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். அடுத்த இருபது கேள்வி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.